பாரதிய ஜனதா கட்சியின் Tamilnadu மாநில தலைவர் annamalai அவர்களின் தலைமையில் திராவிட மாயை சுப்புவின் சில பயணங்கள் சில பதிவுகள் புத்தக வெளியீட்டு விழாவிற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நாள் சனிக்கிழமை 13 ஜூலை 2024 அன்று காலை 10 மணி அளவில். இடம் ரசிகரஞ்சினி சபா, மயிலாப்பூர். அனைவரும் மறக்காமல் கலந்து கொள்ளவும்.
மோடி ரஷ்ய பயணத்தின் முக்கியத்துவம். இன்று நாம் இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பேச இருக்கிறோம். ஒன்று மாநில அரசியல், மற்றொன்று உலக அரசியல். தமிழக அரசியல் என்றால் அதில் நிச்சயமாக ஒருவருடைய பெயர் வந்தே தீரும். அது பாஜக மாநில தலைவர் annamalai அவர்களின் பெயர்தான். பாஜகவை தவிர்த்துவிட்டு தமிழக அரசியலே இல்லை என்ற நிலையை உருவாகிவிட்டது. அதுவும் annamalai அவர்களுடைய பெயர் உச்சரிக்கப்படாமல் எந்த ஒரு நாளும் தமிழக அரசியலில் நகர்வே இல்லை. அதுவும் இரண்டாவது பெரிய கட்சியாக மார்த்தட்டி கொண்டிருந்த அதிமுகவை பல தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளி பல தொகுதிகளில் டெபாசிட்டை இழக்க வைத்து இனி திராவிட கட்சிகளும் மற்றும் பாஜக தான் என்ற அளவுக்கு அதிரடி அரசியலில் தன்னுடைய கிராப்பை உயர்த்தி இருக்கிறார் annamalai. விக்கிரவாண்டி தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிலிருந்து தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு தொடர்பான பிரச்சனைகள் மிகப்பெரிய விவாத பொருளாகி இருக்கின்றன. குறிப்பாக கள்ளச்சாராய மரணங்கள் எல்லாம் மக்களை அதிர்ச்சி அடைய செய்தது என்றால், தமிழகத்தில் நடக்கும் அடுத்தடுத்த கொலைகள் மேலும் மக்களை பெரும் பீதியில் உள்ளாக்கியுள்ளது. அரசியல் கட்சியின் தலைவருக்கே பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுகிறதா என்ற அச்சம் மக்கள் மத்தியில் உள்ளது. இது போன்ற அசாதாரண சூழலில் மக்களுக்கு நம்பிக்கையூட்டும் விதமாக கருத்துக்களை தெரிவிப்பதோ, நம்பிக்கையூட்டும் விதமாக அதிரடி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதோ ஒரு அரசின் கடமை என்று சொல்லலாம். அந்த வகையில் தமிழக முதல்வரின் நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள காவல்துறைக்கு கூடுதல் பொறுப்புள்ளது. ஆனால் சென்னை மாநகர காவல் ஆணையர் அவர்கள் அளித்த பேட்டியை பார்த்த பின்பு மக்கள் அழுவதா சிரிப்பதா என்று புரியாத நிலையில் ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் தெரிகிறது. 2023ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களில் 63 கொலைகள் நடந்தது என்றும், அந்த ஆண்டில் முதல் 6 மாதங்களில் 58 கொலைதான் நடந்திருக்கிறது என்றும் அவர் கூறிய கணக்கு, முதல் 6 மாத அடிப்படையில் வெறும் 5 கொலைகள் மட்டுமே குறைந்திருக்கிறதாம் என்று காவல் ஆணையர் சமாளிப்பதற்காக கூற வருகிறாரோ என்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் முழு ஆண்டுக்கான கணக்கு வெளி வரும்போது அந்த வகையான அதிர்ச்சி தகவல் காத்திருக்குமோ என்று மக்கள் அச்சப்பட துவங்குகிறார்கள். இப்படி ஆளுங்கட்சிக்கு எதிரான மக்களின் மனநிலை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கும் இந்த நிலையில் மக்கள் தங்களுடைய அதிகாரத்தை காட்டுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் எப்பாடுபட்டாவது ஜெயிக்க வேண்டும் என்று திமுக முயற்சிக்கும் என்றால் திமுக அரசின் மீதான அதிருப்தி பெருவாரியாக வெளிப்பட வாய்ப்புகள் இருக்கிறது என்று கருத்து கணிப்பாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் கூறுகிறார்கள். குறிப்பாக அதிமுக இந்த தேர்தலில் ஜகாவாகி கொண்டு திமுகவுக்கும் பாஜக கூட்டணிக்கும் நேரடி போட்டியாக களம் மாறிய பிறகு களம் சுறுசுறுப்பாக மாறியிருப்பது என்பதற்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதில் எப்போதுமே திமுகவுக்கு எதிரான வாக்குகள் அதிமுக செல்வது போல் அல்லாமல் இம்முறை பாஜக பாமக கூட்டணி திமுக எதிர்ப்பு வாக்குகளை மொத்தமாக அறுவடை செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அதிமுகவிற்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி உள்ளதால் சமீப நாட்களாக பாஜகவை கடுமையாக விமர்சித்து வருகிறது அதிமுக. அதாவது அதிமுகவின் வாக்குகள் பாஜக பக்கம் சென்றுவிடக்கூடாது என்பதால் அதிமுக தலைமை பாஜகவுடன் வெளிப்படையாக சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறது என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். அதிமுக தொண்டர்களின் வாக்கு திமுகவுக்கு சென்றாலும் பரவாயில்லை, அது பாஜகவுக்கு செல்லக்கூடாது என்று சுயலாப நோக்கத்தில் அதிமுக தலைமை செயல்படுவதாக கருதுகிறார்கள் பொதுமக்கள். இந்நிலைதான் அண்ணாமலை அவர்கள் அதிமுக தலைமையை சரமாரியாக கேள்வி கேட்டு லாக் செய்து வருகிறார். அதுவும் அதிமுக தலைமை இதற்கு முன்பு எடுத்த முடிவுகளை ஒப்பிட்டு இப்போது என்ன ஆயிற்று என்று அண்ணாமலை கேட்பது பலத்த வரவேற்பை பெற்று வருகிறது. அதுவும் ஈரோடு இடைத்தேர்தலில் ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிடக்கூடாது என்பதை வலியுறுத்த வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாமலைக்கு போன் செய்து கேட்டுக்கொண்டார் என்று ரகசியத்தை போட்டு உடைத்திருக்கிறார் அண்ணாமலை. அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ணாமலையிடம் கேட்டுக்கொண்டதன் விளைவாகவே ஓபிஎஸ் அவர்கள் ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற ரகசியத்தை உடைத்திருக்கிறார் அண்ணாமலை. அப்படியானால் ஓபிஎஸ் அவர்களை புறக்கணிப்பதற்கு மட்டும் அண்ணாமலை அவர்களின் உதவி நாடியிருக்கிறார் எடப்பாடி. ஆனால் காரியம் முடிந்தவுடன் அண்ணாமலை காரணம் காட்டி பாஜக கூட்டணியில் இருந்து விலகியிருக்கிறார் எடப்பாடி. இதனால தான் துரோகம் என்ற வார்த்தையை அண்ணாமலை உபயோகிக்கிறார் என்பது புரிந்து கொள்ள முடிகிறது. 3 ஆண்டுகளுக்கு முன்னால் பாஜகவின் தலைவராக அண்ணாமலை அவர்கள் பதவி ஏற்றதிலிருந்து பாஜகவின் செல்வாக்கை நாளுக்கு நாள் உயர்த்தி கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. அதே போல்தான் பாரத தேசத்தின் பிரதமராக பதவியேற்ற நாள் முதலிருந்து பாரதத்தின் பெருமையை புகழை நாளுக்கு நாள் உயர்த்தி கொண்டே இருக்கிறார் நமது பாரத தாயின் தவ புதல்வர் Narendra modi அவர்கள். உலக அரசியலில் ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாடுகளுக்கு இடையிலான போரின் போது இரு துருவங்களாக பிரிந்திருந்த போது இந்தியா மட்டும் தான் அமைதி வேண்டும் என்ற தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தது. இப்போது உக்ரைன் ரஷ்யா போருக்கு பிறகு முதல் முறையாக ரஷ்யா சென்றிருக்கிறார் மோடி அவர்கள். கடைசியாக அவர் 2019 ஆண்டு ரஷ்யா சென்றிருந்தார். இப்போது மோடி அவர்களின் வருகையை எந்த அளவுக்கு முக்கியத்துவமாக ரஷ்யா கருதுகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். மோடி ரஷ்யா வருவதை மேற்குலக நாடுகள் உன்னிப்பாகவும் அதே சமயம் பொறாமையுடனும் கவனித்து வருகிறார்கள் என்று ரஷ்யா கருத்து தெரிவிக்கிறது. சமீப காலங்களில் ரஷ்யாவையும் அமெரிக்காவையும் சமமான அளவில் இந்தியா டீல் செய்து கொண்டிருந்ததால் ரஷ்யா நமக்கு பல சமயங்களில் உற்ற நண்பராகவே இருக்கிறது. அதேபோல் இந்தியாவும் ரஷ்யாவின் உற்ற நண்பனாக பல நேரங்களில் துணை இருக்கிறது. உதாரணமாக உலகமே ரஷ்யா மீது பொருளாதார தடை விதித்த போது ரஷ்யாவிடமிருந்து குறைந்த விலையில் கச்சா எண்ணெயை வாங்கியிருந்தது இந்தியாவின் மாஸ்டர் ஸ்ட்ரோக். மோடி அவர்களின் இந்த விசிட் ரஷ்ய உறவுகளை புதிய உச்சம் தொட வைக்கும் என்று நம்பலாம். ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.